வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். karthikraj அவர்களோட பிறந்தநாள் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி நேற்று நடந்து முடிஞ்சுது. karthikraj ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க karthikraj அவங்களோட பிறந்தநாள் அன்னைக்கு. இதே போல் சீரியலில் karthikraj அவங்களோட லீட் ரோலில் ஹீரோயினாக நடிக்கிற ரேவதி அவங்க ஹாப்பி birthday karthikraj சேட்டா அப்படின்னு சொல்லி karthikraj அவர்களோட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. வருட வருடம் கேக் கட் பண்ணி celebration பண்ணுற புகைப்படங்களுமே karthikraj அவர்களோட செட்டிலேருந்து எடுத்துக்கிட்ட புகைப்படங்களும் வரும். ஆனால் இந்த வருடம் எதுவும் வரல. ரொம்பவும் சிம்பிளாக தான் karthikraj அவர்கள் இந்த வருடம் பிறந்த நாளை கொண்டாடி இருக்கார் போல். ஆனால் ரீசெண்டாக ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து எடுத்த சில புகைப்படங்கள் இப்போ ரீசெண்டாக ஷேர் ஆகிடுக்குது. karthikraj அவர்கள் அங்கிருந்த நாயோட கொஞ்சி விளையாடும் புகைப்படங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. karthigai deepam serial கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் நாலு புள்ளி அறுபத்தெட்டு டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு. karthigai deepam serial டீமுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் karthikraj அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை Tamil சார்பாக நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் karthikraj அவர்களுக்கு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.